வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ஒரு பிசினஸ் பிளான் பத்தி தான். ஆனா இது நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண பிசினஸ் பிளான் அல்ல. இது ஒரு கடைய பற்றியது மட்டுமல்ல, ஒரு சமூகத்தையே முதலீட்டாளரா மாத்துற ஒரு சூப்பரான ஐடியா. வாங்க, இதுக்குள்ள இன்னும் ஆழமா போய் பார்க்கலாம்.
சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ உடனே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷா microgreens வாங்கணும்னு தோணுதுன்னு வைங்க. எங்க போவீங்க? ஏதாவது ஐடியா இருக்கா? இது ஒரு முக்கியமான கேள்வி.
நம்மள சுத்தி பாருங்களேன். கறி வாங்கணுமா? டெண்டர் கட்ஸ் மாதிரி பிரத்யேக கடைகள் இருக்கு. பால் வாங்கணுமா? ஆவின் இருக்கு. ஏன் நட்ஸ், மசாலான்னு எல்லாத்துக்கும் ஸ்பெஷலைஸ்டு கடைகள் வந்தாச்சு. ஆனா இவ்ளோ ஹெல்தியான சத்து நிறைந்த மைக்ரோகிரீனுக்கு அப்படி ஒரு கடை இல்லையே. இந்த கேப் தான் ஒரு பெரிய பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி.
சரி, இன்னைக்கு நாம எதெல்லாம் பத்தி பேச போறோம்னா, முதல்ல இதுல என்ன மார்க்கெட் வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அப்புறம் இதோட புது பிசினஸ் மாடல் என்ன, முதலீடு, வருமானம் பத்தின விஷயங்கள், இந்த லோக்கல் இன்வெஸ்டர் மாடல்னா என்ன, கடைசியா இது எப்படி ஒரு லோக்கல் எக்கோசிஸ்டம் உருவாக்குதுன்னு பார்க்கலாம்.
சரி வாங்க, முதல்ல ஆரம்பிக்கலாம். இந்த மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது இந்த சந்தை வாய்ப்பு. ஆரோக்கியத்துல அக்கறை இருக்கிறவங்கள எப்படி நம்ம பக்கம் இழுக்கலாம்னு பார்ப்போம்.
இந்த பிரச்சனைக்கு தீர்வு தான் நம்ம மைக்ரோகிரீன் விதையங்காடி. இது மைக்ரோகிரீன் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்கும் ஒரு ஒன் ஸ்டாப் ஷாப் மாதிரி இருக்கணும். ஃப்ரெஷ் மைக்ரோகிரீன் வேணுமா? இங்க வாங்க. அதுக்கான விதைகள் வேணுமா? அதுவும் இங்க இருக்கு. எப்படி வளர்க்கணும்னு தெரியலையா? அதுக்கும் இங்க தான் வரணும். அப்படி ஒரு இடமா இதை உருவாக்கணும். ஓகே, கடை ஐடியா நல்லா இருக்கு. ஆனா இதோட பிசினஸ் மாடல் அதுதான் இங்க ஹைலைட்டு. இது நீங்க வழக்கமா பாக்குற ஒரு பிரான்ச்சைஸ் மாதிரி கிடையாது, அதுக்கும் மேல.
இதுக்கு பேரு ஹைப்பர் லோக்கல் பிசினஸ் மாடல். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு கடைய தூரத்திலிருந்து யாரோ ஒருத்தர் முதலீடு செஞ்சு நடத்துறதுக்கு பதிலா அந்த கடையை சுத்தி இருக்கிற அந்த ஏரியா மக்களே முதலீட்டாளரா மாறுறது. அந்த பிசினஸ் அந்த சமுதாயத்தோட ஒரு அங்கமாவே மாறிடும்.
ஓகே, ஐடியா எல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா காசு, முதலீடு எவ்வளவு தேவைப்படும், வருமானம் எப்படி வரும்? வாங்க, அந்த கணக்கு வழக்கு விஷயங்களை சும்மா பாத்திரலாம். ஒரு கடையை ஆரம்பிக்க தேவையான மொத்த முதலீடு எவ்வளவு தெரியுமா? வெறும் 2 லட்சம் ரூபாய் தான். ஆமா, 2 லட்சம் தான். இது ரொம்ப பெரிய தொகை இல்ல இல்லையா? இந்த 2 லட்சத்தை எப்படி பிரிக்கிறோம்னு பாருங்க. ரொம்ப சிம்பிள். 1 லட்சம் ரூபாய் கடை செட்டப் பண்றதுக்கு, அதாவது வாடகை, அட்வான்ஸ், ஒரு ஏசி, சின்னதா இன்டீரியர் வேலைகள், இதுக்கெல்லாம். மீதி 1 லட்சம் ரூபாய் ஆரம்பத்துல கடையில வைக்கிற ஸ்டாக், அப்புறம் பிராண்டிங் செலவுகளுக்கு. 50-50 ஸ்பிளிட். ரொம்ப தெளிவான கணக்கு.
சரி, முதலீடு பண்ணியாச்சு. வருமானம் எப்படி வரும்? இங்க தான் விஷயமே இருக்கு. ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, 6 வழிகள்ல வருமானம் வருது. முதல்ல ஃப்ரெஷ் மைக்ரோகிரீன்ஸை நேரடியா விற்கிறது. ரெண்டாவது அதோட விதைகளை விற்கிறது. மூணாவது வீட்லயே வளர்க்கறதுக்கான DIY kids. இது கூடவே ஒரு மாச சப்போர்ட்டும் உண்டு. நாலாவது ட்ரைனிங் கிளாஸ் நடத்துறது. அஞ்சாவது மைக்ரோகிரீன் சூப் பவுடர், மிக்சஸ் மாதிரி வேல்யூ ஆடட் பொருட்கள். கடைசியா வளர்க்கறதுக்கு தேவையான ட்ரே, கோகோபீட் மாதிரியான பொருட்கள். பாத்தீங்களா எவ்வளவு வழிகள் இருக்குன்னு?
இப்ப நாம இந்த பிசினஸ் பிளானோட ரொம்பவே புதுமையான ஒரு இன்னோவேட்டிவான பகுதிக்கு வந்துட்டோம். அதுதான் இந்த லோக்கல் இன்வெஸ்டர் மாடல். யாரு இதுல முதலீடு பண்ணலாம்? ஒருத்தரோட பணத்தை நம்பி பிசினஸ் பண்றதுக்கு பதிலா ஒரு சமூகத்தோட சக்தியையே பயன்படுத்துறோம். சிம்பிளா சொன்னா, அந்த கடையில பொருள் வாங்குற மக்களே அந்த கடைக்கு முதலாளியாவும் இருக்காங்க. இதுதான் இந்த திட்டத்தோட ஆணிவேர். இதுல ஒரு முக்கியமான ரூல் இருக்கு. அது என்னன்னா, முதலீட்டாளர்கள் கண்டிப்பா அந்த கடையோட லோக்கல் ஏரியால இருந்து தான் வரணும். தூரத்துல இருந்து சும்மா பேருக்கு பணத்தை போடுறவங்களுக்கு இங்க இடம் இல்ல. அதாவது தி நகர்ல கடை ஆரம்பிச்சா தி நகரை சுத்தி இருக்கிறவங்க தான் முதலீடு பண்ண முடியும். அமெரிக்கால இருந்தோ டெல்லியில இருந்தோ பண்ண முடியாது. அதுலயும் ஒரு படிமுறை இருக்கு. ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி யாருக்கு தெரியுமா? கடை இருக்கிற இடத்துல இருந்து 1 கிலோமீட்டர் சுற்றளவுல வசிக்கிறவங்களுக்கு. அவங்க யாரும் முன் வரலைன்னா அடுத்ததா 2 கிலோமீட்டர் சுற்றளவுல இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு. அதுக்கப்புறம் தான் 3ல இருந்து 5 கிலோமீட்டர் வரைக்கும் போவாங்க. ஏன்னா கடைக்கு எவ்வளவு பக்கத்துல இருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்க அந்த கடையோட வளர்ச்சியில அக்கறையா இருப்பாங்க. சரி, லோக்கல் ஆளுங்களே முதலீடு பண்றாங்க, சூப்பர். இதனால எப்படி எல்லாருக்குமே ஒரு வின் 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 சுச்சுவேஷன் உருவாகுது? வாங்க அதை பத்தி பாப்போம். முதலீடு பண்றவங்களுக்கு என்ன லாபம்? 3 விதமான நன்மைகள் இருக்கு. ஒன்னு, அவங்க போட்ட முதலீட்டுக்கு பேங்க்ல கிடைக்கிற வட்டி மாதிரி ஒரு உத்தரவாதமான வருமானம். ரெண்டாவது, கடையோட லாபத்துல ஒரு பங்கு, அதாவது ப்ராஃபிட் ஷேரிங். மூணாவது, அவங்க மத்தவங்களுக்கு இந்த கடையை ரெஃபர் பண்ணா அது மூலமாவும் ஒரு வருமானம் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, இதுல இன்னொரு சூப்பரான விஷயம் இருக்கு. முதலீட்டாளர்கள் சும்மா பணத்தை மட்டும் போட்டுட்டு போகாம அவங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது கடையில வந்து உதவி செய்யலாம். அதுக்கு அவங்களுக்கு மணி நேர கணக்குல சம்பளமும் கிடைக்கும். இதனால அவங்க அந்த பிசினஸ்ல இன்னும் ஈடுபாட்டோட இருப்பாங்க இல்லையா? அப்போ கடைசியா இதனால யாருக்கெல்லாம் நன்மைன்னு பாருங்க. முதல்ல கடையை நடத்துற ஆபரேட்டர், அவருக்கு 50% முதலீட்டு உதவி கிடைக்குது, கூடவே பிராண்ட் சப்போர்ட்டும் கிடைக்குது. ரெண்டாவது லோக்கல் இன்வெஸ்டார், அவங்களுக்கு பல வழிகள்ல வருமானம் வருது, தன்னோட ஏரியாவுல ஒரு பிசினஸ்ல பங்குதாரரா இருக்கிற பெருமையும் கிடைக்குது. மூணாவது நம்ம சமூகம், மக்களுக்கு அவங்க வீட்டு பக்கத்திலேயே நம்பிக்கையான ஒரு கடையிலிருந்து ஃப்ரெஷ்ஷான ஆரோக்கியமான பொருட்கள் கிடைக்குது. இது ஒரு complete win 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 model. ஆக மொத்தத்துல நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது வெறும் ஒரு கடை இல்ல. இது ஆரோக்கியத்துக்காகவும் நல்வாழ்வுக்காகவும் ஒரு சமூகமே உரிமையாளராய் இருந்து நடத்துற ஒரு மையம்.